ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் மினியேச்சர் ஐட்டம்ஸ்லாம் நிறைய காமிச்சிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த திங்ஸ் எல்லாம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எல்லாமே பீஸ் ரேட்டு தான். நான் நிறைய வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி. எல்லாமே பீஸ் ரேட்டு தான், எதுவுமே கேஜி ரேட் கிடையாது. நானுமே பீஸ் ரேட்டுலாம் வாங்கிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்குமே பீஸ் ரேட்டு தான். நம்ம இந்தியா ஃபுல்லாக ஷிப்பிங் பண்ணிகிட்ருக்கோம். எந்த ஸ்டேட்டில் இருந்தாலும் நம்ம ஷிப்பிங் வந்து பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டியாக மினியேச்சரில் கடாய் தான். இது வந்து ஒரு பிரான்ஸ் கடாய், நல்லா திக்காகவே இருக்கும். உங்களுக்கு நெளிஞ்சு போகிறது அந்த மாதிரிலாம் இருக்காது. ஒரு மினியேச்சர் குக்கிங்க்கு இல்லை சோப்பீஸுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அடுத்து ஒரு குட்டியாக வந்து ஒரு டபரா செட் மாதிரி, டபரா தான். ஆக்சுவலாக இது வந்து காப்பர் கிண்ணம், மூணு பீஸ் இருக்குது. ஒன்றுக்குள்ளே ஒன்று போகிற மாதிரி தான் இருக்கும். சேம் சைஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் டைட்டாக இருக்கும், ஒன்றுக்குள்ளே ஒன்று போகிற மாதிரி. ஸோ நீங்கள் வந்து குட்டியாக வந்து இந்த பிரசாதம் வைக்கிறீங்கன்னா அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா தண்ணி ஏதாவது நம்ம இந்த கலச தண்ணி அந்த மாதிரிலாம் வைப்போம்ல, ஸோ அந்த மாதிரி பர்பஸ்க்கு பூஜை ஐட்டமாக யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பமோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுண்ணாம்பு பாக்ஸ் தான். இது வந்து நம்ம வந்து உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மோல்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது நல்லா ஒரு பிரான்ஸு, நல்லா ஹெவியாக இருக்கும். இந்த பீஸு பார்க்க ஒரு குட்டியாக ஒரு க்யூட்டாக இருக்குது. நீங்கள் சோ பீஸாக யூஸ் பண்ணால் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா இந்த மை அதெல்லாம் வைப்போம்ல, ஸோ அந்த மாதிரி பர்பஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். மேலே இருக்கிற வந்து அந்த வந்து காவி தான். ஸோ நீங்கள் வாஷ் பண்ணிங்கனாலே போயிடும். அடுத்து இது வந்து ரெண்டு பிரான்ஸில் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சூடத்தட்டு, ஒன்று வந்து விளக்கு. இந்த குட்டியாக நெய்யில் வந்து திரி போட்டுட்டு எல்லா விளக்கு ஏற்றுறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, ஸோ அந்த மாதிரி பர்பஸ்க்கு வந்து யூஸ் பண்ணலாம். இதுவுமே ஒரு பூஜா ஐட்டம் தான். இது வந்து நியூ பீஸ்ன்னு நினைக்கிறேன். ரொம்ப லைட் வெயிட்டாக தான் இருந்தது. இது ஒரு அகர்பத்தி ஸ்டாண்டு தான். உங்களுக்கு ஹைட் வந்து பார்த்திங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் அந்த மாதிரி வரும். அடுத்து இது ஒரு பிரான்ஸில் ஒரு டபரா தான். இது வந்து இந்த குக்கிங்க்கு பிரியாணி பாட்டாக வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு சூட்டாக இருக்கும். மினியேச்சர் குக்கிங்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பூஜா ஐட்டமாக யூஸ் பண்ணலாம். இல்லை குட்டி குழந்தைங்க விளையாடுறதுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு கிண்ணம் தான். அதை நீங்கள் ரெகுலராக கிச்சன் ஐட்டமாக கூட யூஸ் பண்ணலாம். இந்த எண்ணெய்லாம் குட்டியாக எடுத்து வைக்கிறோன்னா, இல்லை நெய் ஏதாவது எடுத்து வைக்கிறோன்னா அந்த மாதிரி பர்பஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது கெண்டி தான். இதுவும் ஒரு பூஜா ஐட்டமாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை குழந்தைங்களுக்கு பால் கொடுக்குறது அந்த மாதிரி பர்பஸ் கூட நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். பூஜா ஐட்டமுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். அடுத்தது இது வந்து ஒரு பிரான்ஸில் ஒரு படி, ஒரு மெஷரிங் கப்பு. இது வந்து ஒரு கிச்சன் ஐட்டமாக யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். சாரி, பூஜா ஐட்டமாக யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த அன்னபூர்ணியெலாம் அமர்த்தி வைக்கிற சைஸ் வந்து இருக்கும். உங்களுக்கு டூ இன்ச் ஹைட் வந்து வந்துடும். நல்லா பிரான்ஸ்ன்றதுனால நல்லா திக்காகவே இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இது ஒரு பிரான்ஸ் பீஸ் தான். சந்தன கும்பா மாதிரி கொஞ்சம் அகலமாக இருக்கும். நீங்கள் வந்து மாவிளக்கெல்லாம் போடுறீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது வந்து ஒடுக்கமான ஒரு பீஸு. நீங்கள் சந்தனம் குங்குமம் அதெல்லாம் வைக்கிறதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இதுவுமே பிரான்ஸ் பீஸ் தான், நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க. அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பியோர் வெண்கலத்தில் வந்து ஒரு படி தான். இதோட கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் அந்த மாதிரி பிடிக்கும். நல்ல ஹெவி பீஸ் இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் ரெகுலராக வந்து குக்கிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பிளான்டராக யூஸ் பண்ணலாம். நான் என்னோட ஐடியா சொல்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி யூஸ் பண்ண முடியுமோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். அடுத்தது இதுக்கு முன்னாடி காமிச்சது வந்தீங்கன்னா பார்த்திங்கன்னா ஒரு முறியில் வந்து ஒரு பஞ்ச பாத்திரம் மாதிரி தான். நீங்கள் ஆயில் கண்டெய்னராக யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அதோட கெப்பாசிட்டி ஒரு த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் கிட்ட பிடிக்கும். அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி மினி தூக்கு. இது ஒரு ஃபைவ் ஃபைவ் லிட்டர்ஸ்க்குள்ளே சாரி ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல்குள்ளே உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ளே தண்ணி வந்து பிடிக்கும். டின்னுமே நல்லா இருக்குது. இது அன்யூஸ்டு பீஸும் கூட. அடுத்தது இது வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி வச்ச மாதிரி ஒரு ஸ்டோரேஜ் கண்டெய்னர் தான். ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே தான் உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல்குள்ளே தான் பிடிக்கும். மூடி வந்து ரொம்ப வந்து ஏர் டைட்டெலாம் இருக்காது, வச்சு எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். மூடி ரொம்ப லூஸான மூடியாக தான் இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரான்ஸில் ஒரு பாக்கு இடிகள் தான். இது வந்து நீங்கள் இஞ்சி பூண்டு தட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு குட்டி சைஸ் தான். ஒரு ஹைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ்லேருந்து த்ரீ இன்ச்சுக்குள்ளே தான் ஹைட் வந்து இருக்கும். நீங்கள் ரெகுலராக குச் கிச்சன் ஐட்டமாக யூஸ் பண்ணுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். பாக்கு இடிக்கிறதுனால கொஞ்சம் சின்ன சைஸ் தான் அப்போல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பெரிய சைஸ்லாம் இரும்பில் தான் வரும். இந்த மாதிரி பிரான்ஸ் வந்து குட்டியாக தான் கிடச்சிருக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மில்க் can தான். நீங்கள் வந்து இதில் வந்து டின்னு நல்லா தான் இருக்குது. ஒரு சில இடத்துல டின் வந்து போயிருக்கு. ஸோ இது வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் கிட்ட உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். நீங்கள் ஏதாவது பால் வாங்குறதுக்கோ இல்லை எண்ணெய் ஊற்றி வைக்கிறதுக்கோ அந்த மாதிரி பர்பஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஹேண்டில் வந்து உங்களுக்கு உட்டு வந்துடும். நல்ல ஒரு ஓல்டு பீஸ் தான், ஹேண்ட்மேட் பீஸ் தான். அடுத்ததாக இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் பிராஸில் ஒரு ஒரு கூஜா டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு பாட்டு தான். ஆக்சுவலாக இது வந்து இந்த கெட்டிலோட செட்டாக வரும் உங்களுக்கு. இது வந்து தனியாக கிடச்சிருக்கு. ரெண்டு ஹேண்டில் வச்ச மாதிரி இருக்கும். நீங்கள் ஏதாவது ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். லிட்டு இல்லை, பட் நீங்கள் ஏதாவது ஐட்டம் வந்து போட்டு வைக்க யூஸ் பண்ணிக்க முடியும். அடுத்தது இது ஒரு பிரான்ஸ் படிகம் தான். ஸோ ஆக்சுவலாக இதோட ஹைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஃபைவ் இன்ச்சுக்குள்ளே இருக்கும். நீங்கள் பிளான்டராக யூஸ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். இல்லைன்னா இந்த இதை கலசம் அந்த மாதிரி வைக்கிறத கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக அடுக்கு செட்டு தான். நிறைய பேர் ப பெரிய அடுக்கு வந்து கேட்குறீங்க. ஸோ இது இதோட பெருசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் லிட்டர்லேருந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர்ஸ் அளவுக்கு உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். நல்லா குழம்பு காயெல்லாம் பெருசு பெரிய அளவில் பண்ணுறோம், சாதம் வடிக்கிறதுக்கெலாம் கரெக்டாக இருக்கும். இது ஒன்றுக்குள்ளே ஒன்று போகிற பீஸ் தான். நல்லா ஹெவி பீஸு, ஹேண்ட்மேட் ஐட்டம் தான் எல்லாமே. இது எல்லாமே பார்த்தாலே தெரியும், நல்லா அன்யூஸ்டு பீஸும் கூட. ஸோ உங்களுக்கு நல்ல ஹைட் வந்து வெயிட் வந்து வந்துடும் உங்களுக்கு. சிறுசே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் லிட்டர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். பெருசு வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். இதோட பெரிய சைஸ் வேணும்னாலும் நீங்கள் டிஎம் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். இதில் வந்து நீங்கள் எப்படினாலும் குக் பண்ணிக்கலாம். புளி தக்காளி போட்டு எப்படினாலும் நம்ம குக் பண்ணிக்க முடியும். ஸோ நீங்கள் அப்படியே ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம் டின் இருக்கிறனால. அடுத்தது ரெண்டு குத்து விளக்கு தான் காமிச்சிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அன்னம் இருக்கிற மாதிரி ஒரு குத்து விளக்கு தான். இது வந்து நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இதுவும் வந்து கொஞ்சம் புதுசுன்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு ஓல்டு பீஸ் கிடையாது, வின்டேஜ் ஐட்டம் கிடையாது. ஸோ ஒரு கொஞ்சம் இப்போ வந்த பீசஸ் தான் தான் இருக்கும். உங்களுக்கு ஹைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டுவெல் இன்ச் தேர்ட்டின் இன்ச் அந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ஒன் கேஜிக்கு மேலே இருக்கும். ஸோ நல்லா ஸ்ட்ராங்காக ஸ்டெடியாகவே இருக்குது. இது ஒரு பிரான்ஸ் விளக்கு தான்.
இது யூஸ்டு பீஸ் தான். உங்களுக்கு பார்த்தா எப்படி தெரியும் தெரியல, பட் யூஸ்டு ஒன் தான். நீங்கள் வேணால் பாலிஷ் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். பட் கலர் ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்கள் பாலிஷ் பண்ணணும் கூட அவசியம் இல்லை. ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு பணியாரக்கல் தான். இது வந்து உண்ணியப்பம் செய்கிறதுக்கெலாம் நல்லா சூப்பராக இருக்கும். எண்ணெய்லாம் நிறைய ஊற்றி செய்கிறதுனால ஃபுல்லாக விளிம்பு வந்து இருக்கிறதுனால உங்களுக்கு நிறைய எண்ணெய் ஊற்றி நீங்கள் தா தாராளமாக வந்து செய்ய முடியும். ஸோ இது வந்து ஒரு நல்ல ஓல்டு பீஸ் தான். இது வந்து நம்ம கேஸ் ஸ்டவ்ல யூஸ் பண்ணிக்கலாம். கீழே இருக்கிறது வந்து சுண்ணாம்பு தான், வேறு எதுவும் கிடையாது. அஞ்சு குழி இருக்கிற மாதிரி. நம்ம ரெகுலராக நான்ஸ்டிக்கில் யூஸ் பண்ணுறோம்ல அந்த சைஸ் தான் வரும். நல்லா பெரிய சைஸ் பணியாரமாக வராது. பெரிய முன்னாடியெல்லாம் செய்வாங்களா அந்த மாதிரி வராமல் ஓரளவு மீடியம் சைஸ் தான் வரும். நம்ம வீட்டில் ரெகுலராக யூஸ் பண்ணுறோம்ல அந்த மாதிரி சைஸ் வரும். இது வந்து கம்பி விளக்கு. இது ஒரு நல்ல வெயிட்டான ஒரு பீஸு. உங்களுக்கு ஹைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ்டீன் இன்ச்சுக்கு மேலே வந்து ஹைட் இருக்கும். நீங்கள் டிஎம் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஹைட்டு வெயிட்டு எல்லாமே நான் ஷேர் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு லிட்டர் இருக்கக்கூடிய ஆயில் can தான். நீங்கள் த எண்ணெய் இல்லைன்னா பால் அந்த மாதிரி ஏதாவது கோவிலுக்கு கொண்டு போகிறோம் அப்படின்னா அந்த மாதிரி பர்பஸ் கூட யூஸ் பண்ணிக்க முடியும். பிரசாதம்லாம் கொண்டு போகிறதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த பாயசம் அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். உள்ள ஈயம் வந்து இருக்கனால ஈயமும் ரொம்ப நல்லா இருக்குது. இது அன்யூஸ்டு பீஸும் கூட. ஸோ ஈயம் ரொம்பவே நல்லா இருக்குது. நல்லா வெயிட்டான பீஸும் கூட. டூ கேஜிக்கு மேலே வெயிட் வந்து வந்துடும். ஒரு அஞ்சு லிட்டர் பிடிக்கிறதுனால ஒரு நல்ல பெரிய குவான்டிட்டியாக நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அடுத்ததாக இது ஒரு பொங்கல் பானை இல்லைன்னா அரிசி வடிக்கிற ஒரு பாத்திரமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பானை சை ஷேப்பில் இருக்கிறதுனால நீங்கள் பொங்கல் வைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். இது வந்து பிராஸ் தான், பட் ஹேண்ட்மேடு, ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. டூ கேஜிக்கு மேலே வந்து வெயிட் இருக்குது. டின்னுமே ரொம்ப நல்லா இருக்குது. அன்யூஸ்டு பீஸுன்றதுனால டின்னுமே ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் தாராளமாக எந்த டைப் குக்கிங்னாலும் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு பக்கெட் தான் காமிச்சிருந்தேன். அது ஒரு ஒரு டூ லிட்டர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். டின் இருக்குது, அது சாம்பார் வாளின்றதுனால டின் இருக்குது. நீங்கள் அடுப்பில் வந்து ரசம் வைக்கிறதுக்கு இல்லை ப சாம்பார் வைக்கிறதுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு பக்கெட் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு வாளி தான். இதோட கெப்பாசிட்டி வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு தண்ணி வந்து பிடிக்கும். இப்போ தான் ஈயம் தேய்ச்சி வாங்கினதுனால ஈயமே நல்லா இருக்குது. நீங்கள் சூடான ஐட்டம் ஸ்டோர் பண்ண யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு ஸ்கொயர் பாக்ஸ் தான். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் கேஜி வரைக்கும் உங்களுக்கு அரிசி அந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதோட வெயிட் வந்து டூ பாயிண்ட் த்ரீ கேஜி வந்து வெயிட் வந்து இருக்கும். உங்களுக்கு ஹைட் வந்து பார்த்திங்கன்னா லெவன் இன்ச் அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் டி வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டீட்டெயில் வந்து ஷேர் பண்ணுறேன். டின்னுமே ரொம்பவே நல்லா இருக்குது, அன்யூஸ்டு பீஸும் கூட. அடுத்தது இந்த ஒரு மூணு பீஸ் வந்து கொஞ்சமாக வந்து கிராக் இருக்குது, பட் லீக் எதுவும் இல்லை. ஸோ எனக்கு வரப்போ அது வந்து டேமேஜ் பீஸாக வந்துச்சு, அதுதான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இது வந்து நல்ல ஒரு பழைய பீஸ் தான். இது ஒரு கையா உருளி, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஒரு சீலோடு இருக்குது. உள்ள ஈயமும் நான் தேய்ச்சி வச்சுருக்கேன். ஒரு கம்மியான ப்ரைஸில் வந்து நான் கொடுக்குறேன், நான் வாங்கின ரேட்டுக்கே கொடுத்துட்றேன் இதை. அடுத்து இந்த பாத்திரத்தில் உங்களுக்கு கீழே வந்து கிராக் இருக்கும், நல்ல சவுண்டு இருக்கும், பட் வந்து கிராக் இருக்குது. அந்த கிராக் வழியாக வந்து தண்ணி வந்து ஒழுகாது, பட் வந்து கிராக் வந்து இருக்குது. உங்களுக்கு நல்ல சவுண்டு வந்து நான் உங்களுக்கு செக் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள். இதுவுமே உங்களுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர்ஸ் வரைக்கும் தண்ணி வந்து பிடிக்கும்.
ரெண்டாவது காமிச்ச உருளியில் வந்து சீல் இல்லை. இந்த கடாயில் வந்து சீல் இருக்குது. இதுவுமே வெள்ளோடு கடாய் தான். சீல் இருக்குது. இந்த க அந்த சீல் பக்கத்துலேயே லைட்டாக வந்து கிராக் இருக்குது. லீக் இல்லை, பட் கிராக் இருக்குது. அதனால இந்த கடாயில் வந்து சவுண்டு வராது. இந்த சைட்லலாம் விளிம்புலலாம் போயிருந்துச்சுன்னா சவுண்டு வராது. கீழே ஏதாவது அந்த மாதிரி கிராக் இருந்துச்சுன்னா அது ஆக்சுவலாக கிராக் இருந்தாலே சவுண்டு வராது. ஸோ அந்த ரெண்டாவது இருக்கிற பீஸில் நல்லா வந்து சவுண்டு வருது உங்களுக்கு. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு டிஃபன் பாக்ஸ் தான். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்த ஒரு பீஸு. ஆக்சுவலாக இதுலேயுமே வந்து இது வந்து நிறைய நாள் வந்து வச்சுட்டே இருந்தது வீடியோ போடாமல். ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இந்த மாதிரி பற்ற வச்சுருக்காங்க. நமக்கு வர ஒரு சில பீஸில் இந்த மாதிரி டேமேஜ் பீஸ் அதெல்லாம் வரும். ஸோ அதுதான் உங்க கூட நான் இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. இல்லை நல்ல பீஸ் வரப்போ கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. அடுத்தது இது ஒரு நாலு பீஸு நாலு லேயர் இருக்க மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸ் தான். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்த ஒரு ஐட்டம் தான். உங்களுக்கு ஸ்பூனோடு வந்துடும். நல்ல ஒரு ஹைட்டான ஸ்பூன் வரும். நீங்கள் சர்வ் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு பேர் தாராளமாக சாப்பாடு கொண்டு போகிறதுக்கு, கூட்டு பொரியல்லாம் வச்சுட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து சில்வர் கோட்டட் தான். உங்களுக்கு பிராஸ் வந்து வந்துடும் கீழே, மேலே வந்து சில்வர் கோட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோ. இந்த திங்ஸ் எல்லாம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரை பாய்.